வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
நான் யாருக்கும் அடிமையாக மாட்டேன், பணத்தாலும் புகழாலும் என்னை யாரும் அடிமைப்படுத்த முடியாதுன்னு எடப்பாடி பேசியிருக்காப்புல. இது யாருக்கான தகவல்
தெரியல. அவர் ஏற்கனவே அதே மாதிரி தான். நான் வந்து இந்த முதலமைச்சர் ஆருக்கு யாரும் தயவும் இல்லை, நானாக படிப்படியாக வளர்ந்தேன்னார்ல. அவர் வந்து என்னென்னா ஒரு சீமான் மாதிரி தான். அது சீமானுக்கெல்லாம் முன்னோடி தான். புரியுதா உங்களுக்கு? முன்னோடி தான் சீமான்.
எந்த மேடையிலேருந்து போனாங்களோ அந்த மேடையில் இருந்தவங்களே திட்டுறது.
ஆமாம், இருந்து அது அவர் லைட்டாக பண்ணிகிட்டு இருந்தாப்புல சீமான் ரொம்ப பண்ணிவிட்டான். குடியாரனில் சில பேர் இருப்பாங்க, ஏன்னா ஒரு லார்ஜை வச்சு ஒரு மணி நேரம் குடிச்சிட்டு இருப்பாங்க, சிப்பண்ணி சிப்பண்ணி அனுபவிச்சு ஜாலியாக குடிக்கிறவங்கன்னு இருப்பான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, டப்புன்னு கோட்டரை அடிப்பான், அப்படி டக்கு டக்குன்னு அடித்து ஒரு கொட கொட கொடன்னு ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்படி தெளிப்பாங்க, அப்படியே மூக்கை பிடிச்சி குடிப்பாங்க. இதுதான் சீமான். நான் முதல்ல சொன்னது எடப்பாடி. ரெண்டுமே சரக்கு கும்பல், பொய் கும்பல் தான். அது லைட்டாக பொய் சொல்லும், இது உடச்சிச்சுன்னா சரக்கு அப்படியே ஊற்றி ரெண்டு தொளி தெளித்து மூக்கை பிடிச்சி குடிச்சிடும். அடுத்த மண்டையை பிடிச்சி மோந்து பார்த்து கப்புன்னு குடிக்கிற டிக்கெட் தான் சீமான். அதனால தான் குறுகிய காலத்தில் வாந்தி எடுத்து ரோட்டில் பிளாட்ஃபாரத்தில் விழுந்து ஆட்டோ காலில் ஏற்றி கால் போய் காலி ஆயிடுவான் அரசியலில். புரியுதா? இதுதான் வித்தியாசம். எடப்பாடி அப்படி கிடையாது. அந்த ஸ்டைல் அப்படி லைட்டாக அடிச்சுட்டு டிரைவரை கூப்பிட்டு தம்பி வண்டி எடு போகலாம் அப்படின்னு மெதுவாக அதை ரசித்து பொய் சொல்லக்கூடியவர் எடப்பாடி. ஸோ அதான் இந்த ரெண்டு பேருக்கு அதான் வித்தியாசம்.
இப்போ எடப்பாடி நினைக்கக்கூடியது இனிமே எதுக்கு ஜெயலலிதா எம்ஜிஆர் ஃபோட்டோலாம் போட்டுக்கிட்டுங்கிற இடத்துக்கு போயிட்டாரா?
ஆமாம், அப்புறம் எதுக்கு செத்துட்டாங்க, இப்போ என்ன இருக்குது, காசையும் கொடுத்துட்டோம், தேவையான டைமில் காசை கொடுத்து நம்ம முதலமைச்சர் ஆகிட்டோம். அப்போ எம்ஜிஆரும் ஜெயலலிதா, அதாவது நீங்கள் வந்து எடப்பாடியார் சத்தியமாக சொல்கிறேன், அவர் எம்ஜிஆர் ரசிகர் கூட கிடையாதுங்க. அவர்கிட்ட எம்ஜிஆர் படம் ஒரு 10 படம் பேரை சொல்லுங்கன்னு கேளுங்க. வேறு எதுவும் உலக அரசியல் கேட்க வேணாம், தேசிய அரசியல் கேட்க வேணாம், இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் யாருன்னு கேட்க வேணாம், ஆம் ஆத்மி கட்சியோடைய அடிப்படை கொள்கை என்னன்னு கேட்க வேணாம், இல்லை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாம். சரியா? இப்போ பக்கத்து மாநிலமான இவரை பற்றி, இப்போ சந்திரபாபு நாயுடை பற்றி அவர் தெரிஞ்சிருக்க வேண்டாம்.
சந்திரபாபு நாயுடு
இதெல்லாம் இந்த அரசியல் கூட அவருக்கு தெரிய வேணாங்க, வேண்டாம். இந்த மாதிரி இருக்க விபி சிங்கை பற்றி தெரிஞ்சிருக்க வேணாம், சமூக நீதியை பற்றி தெரிஞ்சிருக்க வேணாம், அம்பேத்கர் அதெல்லாம் வேணாங்க. 10 எம்ஜிஆர் பட பேரை மட்டும் அவர்கிட்ட கேளுங்க. எடப்பாடி சொல்லிட்டாருன்னா நம்ம அந்த அரசியல் பேசுகிறதே விட்டுறலாம்.
இல்லை எம்ஜிஆர் பாட்டு
டக்குன்னு கேட்கணும். ஆனால் டக்குன்னு ஒரு 10 பேர் சொல்லுங்கண்ணே உங்கள் தலைவர் படத்தோட பேருன்னு
இல்லை சார், திடீர்னு படித்த புக்கை கேட்டால் தான் தெரியாது, எம்ஜிஆரை பற்றி கூடமா தெரியாது.
சரி கேட்டு பாருங்கன்ற நான். எங்கேயாவது கேட்டு பாரு, ஒரு 10 படம் சொல்லுங்க, 20 படம் கூட வேணாம், 10 படம் சொல்லுங்கள். தெக்கி முக்கி 2 படம் சொல்லுவார், உலகம் சுற்றுவார், அடிமை பெண், அப்புறம் அந்த இது நான் உள்ளே இருக்க தம்பி எடுத்துகிட்டு வந்து எழுதி தரேன்னுவார். அப்படிப்பட்ட நபர் தான் வந்து. சரி, ஜெயலலிதா நடித்த படத்தையாவது 2 படத்தை சொல்ல சொல்லுங்கள், அதுவும் தெரியாது. ஸோ அந்த மாதிரியான வந்து எது அவர் வந்து அதிமுகவுக்குள்ளே வர்றாரு, எம்ஜிஆர் கட்சின்ற ஈர்த்து வராரு. ஆனால் அவரோட ரசிகரும் கிடையாது. இப்போ செல்லூர் ராஜெல்லாம் எடுத்தீங்கன்னு வைங்களேன், நடு ராத்திரியில் ஒரு 12:45 1 மணிக்கு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது மூஞ்சியில் தண்ணியை தெளித்து செல்லூர் ராஜு மூஞ்சியில் எந்திரிங்கன்னா அவர் டக்குன்னு எந்திரிப்பாங்கல்ல. ஆனால் அவர் 10 எம்ஜிஆர் படம் சொல்லுங்க நான் பேருன்னா டக்குன்னு சொல்லுவார்.
மொத்த படத்தையும் சொல்லுவார்.
மொத்த படத்தையும் சொல்லுவார். ஆனால் போதும்ண்ணே போதும்ண்ணே அப்படி படுங்கண்ணே போதும்ண்ணே.
ஜெயக்குமார் கேட்டால் பாட்டே பாடிடுவார்.
பாட்டை பாடி ஒவ்வொரு பாட்டுக்கும் யார் யார் பாடினாங்க, டிஎம்எஸ் எப்படி இந்த பாட்டை பாடினார்ன்ற வரைக்கும் சொல்லுவார். நீ எடப்பாடி ஆர்ட்ட கேளுங்க, 10 படம் சொல்லிட்டாருன்னா அப்புறம் என்ன கட்சி கொள்கை வேண்டியிருக்கு? திராவிட கொள்கையெல்லாம் அடுத்து, திராவிட கொள்கை, அண்ணா, ஆரிய மாயை அதெல்லாம் அடுத்து, பெரியார் இதெல்லாம் வேறு. நீ இப்போ எம்ஜிஆர் படத்தை மட்டும் சொல்ல சொல்லுங்க. ஸோ அப்படிப்பட்ட நபரை எப்படி இந்த கட்சி ஏற்றுக்குச்சின்னு வேறு வேறு வழி இல்லை. சசிகலா போகிற வரைக்கும் கொடுத்து வச்சுட்டு போனார். இந்த பாத்திரத்தை பார்த்துங்க பத்திரமான்னு, வீட்டை பார்த்துக்கிங்கன்னா இவர் கொண்டு அண்டா குண்டாலாம் அடகு வச்சுக்கிட்டு அந்த அம்மாவையும் கல்யாணத்து வீட்டோடய அப்படியே அடைச்சி போட்டு கடைசியில் அந்த அம்மா பேரை மாற்றிட்டு அந்த அம்மாவை உள்ள வீட்டுக்குள்ளேயே விடல அப்படின்ற மாதிரி வீடு கட்டி போயிடுச்சு.
கல்யாணத்துக்கு போயிட்டு வீட்டை பார்த்துக்க, பத்திரத்தை மாற்றி பேரை மாற்றி எழுதி அந்த தனியாக போய் வேறு இடத்துல வீடு இருக்கு.
அந்த அம்மா போயஸ் கார்டன்லேயே இருக்க விடாம பண்ணிட்டார்ல. அந்த வீட்டை ஜெயலலிதா வீட்டையும் பிடுங்கி அரசு உடைமையாகி என்னென்னமோ பண்ணி, ஆமாம் தீபாவளி சைடில் போய் அது வேறு சொத்தில் பங்கு கேட்டு இப்போ அலைஞ்சிக்கிட்டு இருக்கு டெல்லி வரைக்கும்.
அதில் தீபா வேற போய் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க.
ஸோ இப்படி ஒரு சூழலில் அதிமுகவை ஆக்கி விட்டுட்டு இனி தொடர்ந்து இவர் வர்றாரு அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி தான் தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்க? நீங்கள் வந்து அதிமுக தொண்டர்கள்லாம் அப்பாவி தொண்டர்கள். இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறேன், கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். எடப்பாடியார் வந்து அதிமுகவை அழிச்சிருந்துருக்கலாம், அவங்ககிட்ட கொண்டு அடகு வச்சிருந்துருக்கலாம். பல தமிழர்களுக்கு எதிரான, இந்த மக்களுக்கு எதிரான, இந்த மண்ணுக்கு எதிரான சட்டங்களில் நாடாளுமன்றத்தில் கையெழுத்து போட்டிருக்கலாம். ஏன்னா ஆனால் இவர்கள் துரோகிகள், தமிழினத்திற்கு விரோதிகள் அப்படின்னு கூட எடப்பாடி நமக்கு, ஏன்னா தலைமையில் இருக்கவங்க சொல்கிறது தானே அதை எம்பிக்கள் செய்வாங்க. ஆனால் தொண்டர்கள் பொறுத்த அளவுக்கு அப்பாவிகள், நல்ல மனிதர்கள். நீங்கள் ஒரு அதிமுக தொண்டர்கிட்ட போனீங்கன்னா அதிர்ந்து கூட பேச மாட்டாங்க. நிறையா பேர் நீங்கள் 99 90% அப்படி தான் இருப்பாங்க. இப்படிதான்.
கிரவுண்டில் இருக்கக்கூடியவங்களாக தான்
ஆமாம், நீங்கள் ஒவ்வொரு கட்சி தொண்டருக்கும் ஒரு இது இருக்குது. இப்போ நீங்கள் சீமான் கட்சி தொண்டர்கிட்ட போனீங்கன்னா, சரி தம்பி வாங்க பேசலான்னா, சரி வாங்க நம்ம சரக்கு அடிச்சுட்டு தான் பேசணும், பாரில் பேசலான்னு வாங்க.
இயல்பு சுபாவம்.
சரி அங்கே போய் உட்காந்தோன்னா சரி கறி ஆர்டர் பண்ணுங்கன்னு வாங்க.
ஆமாம் சரியா.
இங்கே இல்லை ஆமாம் கறி, அதனால் ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணுங்கள், சுக்கா சொல்லுங்கள், சிக்கன் வறுவலை சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு தொண்டன் ஒவ்வொரு மாதிரி இருப்பான். அப்புறம் தான் நம்ம வந்து ஈழ விவகாரத்தை பற்றி பேசலான்னு. ஆனால் அதிமுக தொண்டர்கள் அப்படி கிடையாது, எளிமையானவர்கள், ரொம்ப சிம்பிளான, வாங்க ஏன்னா கண்ணு என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க கொங்கு பெல்ட்டில். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அன்பானவர்கள். அந்த கட்சியை கொண்டு போய் சேட்டு கும்பல்கிட்ட அடகு வைக்கிறதுக்கு பார்த்தா இதுக்கு மேலே 90% தாண்டிச்சுனால தான் செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு உடைத்து பேசியிருக்கார். அவர் வந்து விரைவில் கட்சியை டேக் ஓவர் பண்ணுவார்னு ஒரு லாபி நடந்துகிட்ருக்கு. நம்புகிறோம் எல்லாருமே, அந்த ஒரு இது இருக்குது. நம்புகிறோம் மீன்ஸ் என்னென்னா பத்திரிகையாளர்களாக சொல்கிறேன், அப்படி ஒரு இது நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே போய் ஜெய்சாட்டை போய் கட்சியை அடகு வைக்கிற அளவுக்கு எம்ஜிஆர் இந்த கட்சி வச்சு, ஜெயலலிதா இந்த கட்சியை வச்சுருந்தாப்புல. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் எம்ஜிஆர் கூட விடுங்க, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அத்வானி வந்து மீட் பண்ண முடியலங்க ஜெயலலிதாவை.
அது பண்ணி ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எல்லாம் வெயிட்டிங்கில் போட்டுட்டு
வெயிட்டிங்கில் போட்டிருந்தாங்க. வெங்கையா நாயுடுலாம் டெய்லி வீட்டு வாசலில் உட்காந்துருப்பாப்புல, நாலு பாத்திரத்தை போட்டால் கூட கழுவி போட்டிருப்பாப்புல.
பிரதமருக்கு இங்கே ஆஃபீஸில் இருந்தவர் லெட்டர் எழுதுவார்.
மோடியெல்லாம் வந்து மோடியன்கள் டாடின்றாங்கல்ல, மோடியெல்லாம் பம்மி 10 அடிக்கு பின்னாடி வருவாப்புல. நீங்கள் பழைய வீடியோ பாருங்கள், ஜெயலலிதா அங்கே போனால் மோடி பம்மிக்கிட்டே பின்னாடி போவார். அப்படி இருந்த ஒரு கட்சியை கொண்டு போய் ஜெயிச்ச அமித்ஷா பையன்கிட்ட போய், அவன் ஜங்கிலி ரம்மி பார்ட்டி, அங்கே கொண்டு போய் பேரம் பேசினா எப்படி அது இதாக இருக்கும்? இந்த மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா இதுக்கு ஆரம்பத்தில் என்ன விளக்கம் ஒரு மாதிரி கொடுத்தாங்கன்னா, அவர் வந்து புறக்கணிக்கலை, பங்கேற்காம விட்டுட்டாருன்னு சொன்னாங்க. ரெண்டும் ஒன்று தான்னா ஜெயக்குமார் ஒரு கூடுதல் விளக்கம் கொடுத்தாரு.
ஆமாம்,
ஜெயலலிதா அம்மா படம் போட்டால் அது வந்து அரசியல் சார்பாயிரும், நடத்தினவங்க விவசாயிகள் அப்படின்னு.
அப்போ இவரே வந்து எடப்பாடி அரசியலை விட்டு விலகிட்டாருன்றாரா, இல்லை கட்சியை விட்டு தூக்க போகிறோன்னு நாசுக்கா சொல்கிறாரா? எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் வந்து நக்கல் பிடிச்சவர் தெரியும், கூட இருந்து கூட இப்படி சொல்லுவார். அப்போ ஜெயலலிதா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போட்டால் அரசியல் ஆயிரும் அத்திக்கடவு திட்டத்தில். அப்போ எடப்பாடி யார்? கட்சி விட்டு விலக போகிறாரா இல்லை தூக்க போகிறீங்களா?
அதிமுக அவருக்கு சம்மந்தம் இல்லையா, விவசாய சங்கம் வச்சிருக்காரு.
சம்மந்தம் இல்லையா? எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் அதை விளக்கி ஆக வேண்டும். எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் ஏதாவது பேசணுன்றக்கா பேசியிருப்பார்.
ஏன்னா இது ஒரு பக்கம் இன்னைக்கு காலையில் போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஏடிஎம்கே ஐடிவிங்கே தெரிஞ்சது தெரியாமல இன்னொன்று எடுத்து போட்டுருச்சு. டெல்லியில் அவங்க ஆஃபீஸ் திறக்கிறாங்க. ஆஃபீஸ் கட்டி 3 வருஷம் ஆகுது. அவங்க கொடுத்த இடத்துல பார்லிமெண்ட்ல இவங்களுக்கு முதல்ல இன்னைக்கு கூட இருந்ததுனால கொடுத்தாங்க. அந்த ஆஃபீஸை 3 வருஷமா திறக்காம இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி காணொலி காட்சி வாயிலாக திறந்து வச்சிருக்காரு. ரூம் எல்லாம் உள்ள அந்த வீலாக டூர் போடுவாங்கல்ல, அப்படி போடும்போது பார்த்தா எடப்பாடி ரூம்ல எடப்பாடி ஃபோட்டோ மட்டும் தான் பெருசாக இருக்குது. ஜெயலலிதா ஃபோட்டோ காணா, எம்ஜிஆர் ஃபோட்டோவையும் காணா. அத்திக்கடவு திட்டத்தில் விவசாயிகள் சரி, உங்க ரூம்ல நீங்க வைக்க மாட்டீங்களான்னு ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை, எவ்வளோ பெரிய இது பாருங்க. என்ன பார்லிமெண்ட் முதல்ல எடப்பாடி பார்லிமெண்ட்டு போயிருக்காரா? எப்படி இருக்குன்னு தெரியுமா? பார்த்துருக்காரா? சத்தியமாக பார்த்ததில்ல. பழைய பார்லிமெண்ட்டையும் பார்த்துருக்க மாட்டாருங்க. அது கூட பரவாயில்ல, டூர் கீர் போகிறப்ப வெளில நின்று பார்த்துருப்பாரு. அந்த காலத்தில் பார்த்துருந்துருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இல்லை எங்கேயாவது இப்போ முதலமைச்சராக டெல்லி போகும்போது அந்த கார் அந்த வழியாக போயிருக்கும். அண்ணா இதுதானே இந்திரா காந்திலாம் பேசுவாங்களே இதானேன்னு காமிச்சிருப்பாங்க. ஆனால் புது பார்லிமெண்ட்டை பற்றி எடப்பாடிக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அது ஒரு ஓரத்தில் எந்த பக்கமாக இருக்குது, அந்த பக்கமாக காரும். நீங்கள் இப்போ பார்லிமெண்ட் பில்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய இது, அது ஜனாதிபதி மாளிகைலாம் அந்த இந்தியா கேட்லேருந்து அப்படி இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். காரில் போகலாம் அந்த பக்கம். நான் புது பார்லிமெண்ட்டு அந்த மாதிரி விசிபிளாக இருக்கு. அதனால் உள்ளே போய் பார்த்துருப்பார். ஆனால் எடப்பாடி அங்கே போகவே இல்லை. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து ஜெயலலிதா வந்து அவங்களோட லீடர், தெய்வத்தாய், நிரந்தர நீ தானே சொன்னாங்க. யார் சொன்னா?
நீ இன்னைக்கு இவர் நிரந்தரமா அந்த அம்மாவுக்கு சொன்னாங்க, இப்போ இவருக்கும் அதை சொல்கிறாங்க.
நிரந்தர பொதுச் செயலாளர்னு யார் சொன்னா? எப்படி இருக்குது? நிரந்தர பொதுச் செயலாளர்னா 10 வாரம் தான் நிரந்தரமா, அதுக்கு மேலே வந்து தரித்திரமா என்ன இது? ஸோ அதுக்கு வந்து ஜெயலலிதா படம், எம்ஜிஆர் படத்தை வைக்கணும்ல. கட்சியை தோற்றுவித்தவர் எம்ஜிஆர் தானே. அதாவது பெரியார் இறந்து 50-70 வருஷம் ஆச்சு, அண்ணா இறந்து இத்தனை வருஷம் ஆச்சு. இன்னும் வந்து எந்த திமுக கூட்டத்துலேயும் பெரியார் அண்ணா இந்த ஆர்டரில் வைக்காமல், கலைஞர் இந்த ஆர்டரில் வைக்காமல் எந்த தலைவரையும் தூக்குனதில்லை. காகிதம் இல்லத்தை கூட வைப்பாங்க அவங்க. ஏன்னா அதெல்லாம் போடலைன்னா யார் கேட்க போகிறா? ஸோ அந்த ஒரு இது கூட இல்லாமல் ஜெயலலிதாவை தாண்டிய ஒரு அதிகாரத்துக்கு வரணும், எல்லாத்தையும் கைப்பற்றணும்னு எடப்பாடி நினச்சா எடப்பாடி அடியோடு பிடுங்கி கொஞ்சம் நாளில் தூக்கி போட்டுருவாங்க. இன்னும் ஒரு 6 மாதம் தான் வெயிட் பண்ணுங்க. அப்படியே வந்து புளிய மரத்தை பிடுங்கி ரோடுக்கு மறைப்பாக இருக்குன்னு சொல்லி அந்த பக்கம் தள்ளி நட்டுருவாங்க பாருங்க. அந்த மாதிரி நட போகிறாங்க இப்போ எடப்பாடியை. ஸோ இப்போ வந்து பெரும் தலைவர்கள், அங்கே இருந்தவர்கள், மூத்தவர்கள் எல்லாம் உள்ளே வரப்போகிறாங்க. வந்துட்டாங்கன்னா அண்ணன் புளிய மரத்தை பிடிங்கிடுவாங்க, பிடிங்கி அங்கிட்டு நட்டுருவாங்க. இப்போ இந்த பெரிய தலைகள்லாம் இப்போ உள்ளே வர்றாங்க. இப்போ செங்கோட்டை அண்ணன் செங்கோட்டையெல்லாம் ஆரம்பத்துலேயே வந்திருந்தாருன்னா இன்றைக்கி பெரிய இடத்துக்கு வந்திருப்பார். வரல. சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
பாப்போம் சார், பாப்போம் சார்.
எடப்பாடிக்கு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
இன்னும் 2 நாளில் ரெட்டையில் வழக்கு வேற தடை கொடுக்கலாமா கூடாதான்னு சென்னை ஹைகோர்ட்டில் திரும்ப விசாரணைக்கு வருது.
வருது. இது எல்லாமே நெருக்கடி தான். எடப்பாடிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. அவராக ஒரு லாபி, தனி லாபியாக பண்ணிட்டு இருக்காரு.
பலமுனை தாக்குதல், ஒரு டெல்லி கட்டிடத்தை, கட்சி கட்டிடத்தை திறக்க இவர் டெல்லிக்கு போகாமல் இருக்காருங்கிறதை கூட
பிடிச்சி வச்சு ஏங்க கப்புன்னு பிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? பல வழக்குகள் இருக்குது. திகார் ஜெயிலில் போட்டாங்கன்னா யார் போய் பார்க்க முடியும்? அது மாதிரி ரொம்ப அதெல்லாம் நீங்கள் அப்படி கொண்டு சிக்க விடக்கூடாது. டெல்லி தனியாக போனார்னா அமித்ஷா ஆளை விட்டு தூக்கிறாங்க. வண்டி முன்னாடி ஒரு வண்டி போகும், பின்னாடி ஒரு வண்டி. பில்லா படத்தில் பார்த்துருக்கீங்களா? இப்படி வண்டி போயிட்டு இருக்கும்போது இந்த ரோட்லேருந்து இந்த ரோட்டில் ஒன்று வரும், ஒன்று முன்னாடி ஒன்று பின்னாடி போய் அப்படியே அந்த வண்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கி நேராக போய் அமித்ஷா குடோன் இருக்காங்க டெல்லியில், அவுட்டரில். நொய்டா பக்கம் குடோன் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் பஞ்சாப் போகிற ரோடு ஒன்று இருக்குது, ஹரியானா. இப்போ போட்டு கொள்ளையடிச்சாங்க இல்லை 18,000 கோடி, 12 வழிச்சாலை.
சரி.
அந்த ரோடு வழியாக கொண்டு போனீங்கன்னா 10 நிமிஷத்தில் ஹரியானா கொண்டு போயிடுவாங்க. அப்புறம் எடப்பாடி அங்கேருந்து தப்பிச்சே வர முடியாது. ஹரியானா கூட்டு போய் அங்கே வச்சு எதாவது என்ன பண்ணிட்டாங்கன்னு வைங்க, காணாமல் போயிட்டாரு, காரோட காணா, இல்லை ஆற்றுல கார் விழுந்துச்சுன்ட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா அது பஞ்சாப்காரங்க ரொம்ப மோசமான. ஏற்கனவே மோடியே மரண பயத்தில் காட்டினாங்க பாலத்தில் வச்சு.
பாலத்தில்
ஸோ அதனால் எடப்பாடி தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு என்ன, அதனால் போக மாட்டார். ஏர்போர்ட்டுக்கு போனால் கூட மறைச்சி தூக்கிட்டு போயிடுவாங்க. அதனால தான் இங்கேருந்து காணொலி காட்சி மூலமாக திறந்து வச்சுப்பார். ஆனால் உள்ள படம் வைக்கலைன்றது வந்து இது வந்து மன்னிக்க முடியாத ஒரு குற்றமாக தான் தொண்டர்கள் பார்ப்பாங்க.
அவருடைய ரூம்ல கிடையாது அப்படிங்கிறது தான்.
ஆமாம், இவர் ரூமில் இவர் வீட்டுக்குள்ளே இவர் கல்யாண ஃபோட்டோ வச்சுக்கலாம், இவர் மகன் கல்யாண ஃபோட்டோ வச்சுக்கலாம், இவர் ஃபோட்டோ பெருசாக போட்டு ஒரு மகன் ஃபோட்டோ வச்சுன்னா வச்சுக்கலாம், அது வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அதிமுக அலுவலகத்தில், அது நாடாளுமன்ற கட்டிடத்தில் கொடுக்கப்பட்ட அலுவலகத்தில் வைக்கிறாருன்னா அப்போ எடப்பாடி எவ்வளோ அப்பாட்டக்கருன்னு பார்த்துங்க. அதனால் விரைவில் அந்த புளிய மரம் கொடுக்கப்படும்.
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி, வணக்கம்.